வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரணியை துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் சி பழனி இ ஆப்பா விழுப்புரம் மாவட்ட பெருந்திட்ட வளாக மைதானத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியினர் நூறு சதவீதம் வாக்களிக்க வலியுறுத்தி பதாகையை கையில் ஏந்தி விழுப்புரம் முக்கிய வீதிகளில் பேரணியாக வந்து நான்கு முனை சந்திப்பில் நிறைவு செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
வாக்களிப்போம். மக்கள் உரிமை காக்க வாக்களிப்போம். பதினெட்டு வயதில் முதல் ஓட்டு ஏப்ரல் பத்தொன்பதில் நிறைவேற்றுவோம். பதினெட்டு வயதில் முதல் ஓட்டு ஏப்ரல் பத்தொன்பது. மக்கள் உரிமை காக்க வாக்களிப்போம். பதினெட்டு வயதில் முதல் ஓட்டு ஏப்ரல் பத்தொன்பதில் நிறைவேற்றுவோம். பதினெட்டு வயது.
சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், வகுப்பு, மொழி அல்லது எந்த ஒரு தூண்டுதலுக்கும் உளமாற உறுதியேற்கிறேன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.